ஒரு நாள் ஒரு காட்டின் அருகில் இருந்த வீட்டில் இருந்த நாய் வெளியே விடுவிடுவென்று ஓடியது. அந்த நாய் ஓடி ஓடி மெல்ல காட்டிற்குள் வந்துவிட்டது. அப்போது காட்டில் தூரத்தில் ஒரு ஓநாய் வாடி வதங்கிப் போய் படுத்து இருந்தது. அந்த ஓநாய் உணவு சாப்பிட்டு 2-3 நாட்கள் ஆகிவிட்டது. அது எங்கு தேடியும் அதற்கு ஒரு சிறு உணவு துண்டு கூட கிடைக்கவில்லை. பாவம், பேசக்கூட சக்தியற்று அந்த ஓநாய் படுத்து இருந்தது. அதை கண்ட உடனே அந்த நாய்க்கு சற்று தைரியம் வந்தது. அந்த நாய் மெல்ல ஓநாயை நெருங்கியது. பின் அந்த நாய் ஓநாயிடம், என்ன ஓநாயே, மயங்கி படுத்து விட்டீர்களே, என்ன விபரம் என்று கேட்டது. ஆனால் ஓநாய்க்கு இருந்த பசியில் நாயிடம் கோபப்பட அதற்கு ஏது நேரம்? எனவே ஓநாய் மெதுவாக நாயிடம், நான் என்ன செய்ய, எனக்கு பசி உயிர் போகிறது. ஒரு துண்டு உணவு கிடைத்தால் கூட பரவாயில்லை. சோதனையாக 2 நாட்களாக எந்த உணவுமே எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறியது. இதை கேட்ட நாய் உடனே மிகவும் பெருமையாக, என்ன, 2 நாட்களாக நீ சாப்பிடவில்லையா? ஆனால் நான் காலையில் சாப்பிட்ட நெய் அப்பமும் பால் பணியாரமும் இன்னும் என் நெஞ்சை பிரட்டுகிறது என்றது நாய். பாவம் ஓநாய் ஏற்கனவே இருந்த பசியில் நெய் அப்பமும் பால் பணியாரமும் அதன் கண்முன் நிழல் ஆடியது. ஓநாயின் நாவில் எச்சில் ஊற அது மெல்ல எழுந்து நாயை தலை தூக்கி பார்த்தது. அடடா, நாயா இது? சீமை கன்று குட்டி போல கொழுகொழுவென்றும் மொழுமொழுவென்றும் என்ன திமிரிய சதை, அதனுடைய பளபளப்பான தோல். இதையெல்லாம் கண்ட ஓநாய் அசந்து விட்டது. பின் மெதுவாக ஓநாய் நாயிடம், நாயாரே, என்ன சொன்னீர்கள்? நெய் அப்பமும் பால் பணியாரமுமா? இவற்றை நீங்கள் எங்கு பெற்று சாப்பிட்டீர்கள் என்று கேட்டது ஓநாய். உடனே நாய் ஓநாயிடம், நான் ஏன் பெற வேண்டும்? காலையில் பாலும் பன்னும் என் தட்டை தேடி வரும். மதியம் மாமிச துண்டுகளும் சோறும் குறைந்தது 2 தட்டுகள் எனக்கு கிடைக்கும். மாலையில் எனக்கென்று தயாராகும் ரொட்டிகள். இரவிலும் இவைகளைப் போல எல்லா வகை சோறும் எனக்கு கிடைக்கும். இவை தவிர அப்போதைக்கப்போது பலவித பண்டங்களும் பலகாரங்களும் எனக்கு கிடைக்கும். அவைகளை சாப்பிடத்தான் எனக்கு ஒரு வயிறு போதாது என்று நாய் சலித்து கொண்டது.
இவ்வாறு நாய் கூறியதைக் கேட்ட ஓநாய் பொறாமையில் நொந்து போய் விட்டது. பின் ஓநாய் நாயிடம், அட நீ என்ன சொல்கிறாய்? உனக்கு இத்தனை வித உணவுகளை கொண்டு வந்து தருபவர் யார் என்று கேட்டது. அதற்கு நாய் கூறியது, எல்லாம் என் முதலாளிதான். என்னை அவர் ஆசையுடன் வளர்க்கிறார். என்னை மாதமொரு முறை மருத்துவர் வந்து பரிசோதிக்க அவர் ஏற்பாடு செய்துள்ளார். எனக்கென்று ஒரு சிறிய அறையும் அவர் ஏற்பாடு செய்துள்ளார். என்னை கவனிக்க தனியாக ஒரு ஆள் கூட உண்டு என்றது நாய். இதைக் கேட்ட ஓநாய்க்கு உடனே தானும் அந்த முதலாளி வீட்டிற்கு போய்விடலாமா என்று தோன்றியது. இத்தனை வகையான உணவும் கவனிப்பும் நமக்கு இலவசமாக கிடைக்கிறது என்றால் நாம் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டுமென நினைத்து மகிழ்ந்தது ஓநாய். பின் ஓநாய் மெல்ல தன் எதிரில் நின்ற நாயிடம், நண்பரே, உமது தயவிருந்தால் நானும் உங்களுடன் உங்கள் முதலாளி வீட்டிலேயே வாழலாமா என்று தயவுடன் கேட்டது. அதற்கு நாய், அதனால் என்ன? நான் சொன்னால் அதற்கு மறு பேச்சே அந்த வீட்டில் இருக்காது. அங்கு உன்னை நான் கூட்டிப் போகிறேன். இந்த மொட்டை வெயிலில் காட்டில் அலைந்து 2 நாளுக்கு ஒரு முறை ஏதாவது பச்சை மாமிசத்தை தின்னும் உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்றது நாய். இதைக் கேட்ட ஓநாய்க்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அதன் கண்முன் பலவித உணவுப் பொருட்கள் சுற்றி சுற்றி வந்தன. பின் ஒரு வழியாக நாயும் ஓநாயும் புறப்பட்டன. அவை இரண்டும் புறப்பட்டு காட்டில் பாதி தூரம் வந்ததும் ஓநாய் நாயின் கழுத்தில் ஒரு பட்டையான கருப்பு தோல் வாரை பார்த்தது. உடனே ஓநாய் நாயிடம், நண்பரே, அது என்ன உமது கழுத்தில் ஏதோ கருப்பாக ஒரு கயிறு போல் இருக்கிறதே, அது என்ன என்று கேட்டது. அதற்கு நாய் மிகுந்த பெருமையுடன், ஓ இதுவா? இது என்னை என் முதலாளி கட்டி போடும் போது சங்கிலியை இந்த தோல் வாரில் கட்டித்தான் ஆக வேண்டும். அதற்குத்தான் இந்த கருப்பு வார் என்றது. இதை கேட்ட ஓநாய் மனதில் ஏதோ புரிந்தது என்றாலும் ஓநாய் மெல்ல தயங்கியபடியே நாயிடம், நண்பரே, உம்மை கட்டித்தான் போடுவார்களா அந்த முதலாளி வீட்டில் என்று கேட்டது. உடனே நாயும், ஆமாம், தினமும் என்னை இறுக்கமாக கட்டி போடுவார்கள். ஒரு நாளில் ஏதாவது சில நிமிடம் கட்டியிருப்பதை அவிழ்த்து விடுவார்கள். அந்த சில நிமிடத்தில் நாம் காலார சிறிது தூரம் நடந்து கொள்ளலாம், ஓடிக்கொள்ளலாம். பின்பு மீண்டும் இழுத்துப்போய் நம்மை கட்டி போட்டு விடுவார்கள் என்றது நாய்.
உடனே ஓநாய் தெளிவாக நாயிடம் கேட்டது, நீ சொல்வதை பார்த்தால் நம் விருப்பத்திற்கு ஏதும் செய்ய முடியாது போல் இருக்கிறதே என்று கேட்டது. அதற்கு தயங்காமல் நாயும், அது எப்படி நம் விருப்பத்திற்கு விடுவார்கள்? நேரா நேரத்திற்கு நமக்கு வகை வகையாக உணவு தருபவர்கள் நம் விருப்பம் போல நம்மை நடக்க விடுவார்களா? நாம் அவர்கள் விருப்பத்திற்கு அடங்கி ஒடுங்கித்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் நம்மை வீட்டை விட்டு விரட்டிவிட மாட்டார்களா என்று அழுத்தமாக சொன்னது. நாய் கூறிய இதை கேட்டதோ இல்லையோ, ஓநாய் மெல்ல நடக்காமல் அப்படியே நின்றுவிட்டது. உடனே நாய் ஓநாயிடம், ஏன் நின்றுவிட்டாய்? வா, என் முதலாளி வீடு நெருங்கிவிட்டது என்று ஓநாயை கூப்பிட்டது. ஆனால் ஓநாய் உறுதியாக நாயிடம் கூறியது, நண்பா, நான் வரவில்லை. எனக்கு இந்த காட்டில் 2 நாட்களுக்கு ஒரு முறை கிடைக்கும் சுவையற்ற உணவே போதும். இங்கு நான் என் விருப்பம் போல் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், வரலாம், ஓடலாம், நடக்கலாம், உட்காரலாம். என்னை யாரும் அடிமை போல் கட்டி போடுவதில்லை, கட்டுப்படுத்துவதில்லை. ஆனால் உன் கதை மிகவும் கேவலமானது. உனக்கு எத்தனை விதமான உணவும் சொகுசான வாழ்வும் கிடைத்து என்ன லாபம்? ஒரு அடிமையாக நீ உள்ளாய். உன் இஷ்டப்படி உன்னால் வாழ முடியவில்லை. எந்த சுதந்திரமும் இல்லாத உன்னைப் போல அடிமைத்தனமான வாழ்வு எனக்கு வேண்டாம். சோற்றுக்காக என் சுதந்திரத்தை விற்க நான் தயாராக இல்லை. அடிமை வாழ்வை விட பட்டினியாக சாகவும் நான் தயார்தான் என்று கூறிவிட்டு மீண்டும் காட்டிற்குள் ஓடி மறைந்துவிட்டது ஓநாய். இந்த உலகில் ஈடு இணையற்றது சுதந்திரம். எவ்வித பகட்டுக்காகவும் படோபடமான வாழ்க்கைக்காகவும் உணவுக்காகவும் உயிருக்காகவும் அதை விற்றுவிடக்கூடாது. உங்களின் சொர்க்க பூமி சுதந்திர வாழ்வுதான். அதை எந்த சூழ்நிலையிலும் இழந்துவிடக்கூடாது. இதுவே இந்த கதை உணர்த்தும் நீதியாகும்.